ஆண்டுவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சபையுரையாளர் அதிகாரம் ஒன்பது இறைவசனம் பதினேழு மூடர்கள் கூட்டத்தில் அதன் தலைவன் முழக்கம் செய்வதை கேட்பதை விட ஞானம் உள்ளவர் அடக்கமுடன் கூறுவதை கேட்பதே நன்று ஞானத்தின் இருப்பிடமாக இறைவா உம் தூய ஆவியினால் இன்று எங்களை அபிஷேகம் செய்வீராக உம் ஞானக் கீற்றால் எங்களை பற்றி எரிய செய்வீராக எங்களை சுற்றி ஞானம் உள்ள இறை அச்சம் கொண்ட நல்ல மனிதர்கள் இருப்பார்களாக தீயவர்கள் என்றும் எங்களை விட்டு தொலையில் இருப்பார்களாக உம் ஆசியால் அன்பால் எங்களை என்றும் நீர் நிரப்புவீராக ஆமீன்